Hello friends, praise the Lord. நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது Zion cooking tamil. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கருப்பட்டி சுக்குமல்லி காப்பி தான் செய்ய போகிறோம். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருப்பட்டி சுக்குமல்லி காப்பி செய்கிறதுக்காக ஒரு சின்ன உருண்டை கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கோம். 25 கிராம் முழு மல்லி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு துண்டு சுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு துண்டு சுக்கை நல்லா இடித்து வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு சுக்குமல்லி காப்பி நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இதே மாதிரி கையில் பிச்சு போட்டு நல்லா இடிச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம சுக்கு நல்லா இடித்தாச்சு. இந்த மாதிரி தான் இடித்து எடுத்துக்கணும். அடுத்து நம்ம கருப்பட்டியை அப்படியே உடச்சிக்கலாம். நம்ம அப்படியே போட்டால் கருப்பட்டி கரையாது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக உடச்சி போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு அது சீக்கிரமாக கரைஞ்சிடும். நம்ம மல்லியை இடிக்க தேவையில்லை, அதை அப்படியே போட்டுக்கலாம். அது கொதிக்க கொதிக்க மல்லியோட ஃப்ளேவர் எல்லாம் தண்ணியில் நல்லாவே இறங்கிடும். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை அதில் வச்சுக்கலாம். இப்போது ஒரு 3/4 லிட்டரு தண்ணி ஊற்றிக்கலாம். 3/4 லிட்டரு தண்ணியில் நம்ம செய்யும்போது அது 5 பேர் குடிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி கொதிக்கும்போது நம்ம மல்லி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம மல்லி சேர்த்துக்கலாம். மல்லி சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இடித்த சுக்கு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம இடித்து வச்ச சுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி எப்படி கலர் மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம உடச்சி வச்சுருக்க கருப்பட்டி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதித்தா போதும். அது நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி குடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், கொதிக்க கொதிக்க அதோட வாசனை இப்போவே குடிக்கணும் போலவே தோணுது, அப்படி இருக்குது. இப்போ சுக்குமல்லி காப்பி நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம். இந்த கருப்பட்டி சுக்குமல்லி காப்பி சளி, இரும்பல், தொண்டை கரகரப்புக்கு இது ரொம்பவே நல்லது.
இந்த கருப்பட்டி சுக்குமல்லி காப்பி மழை நேரத்துக்கு பனி நேரத்துக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.